பீகாரில் நடைபெற்ற 4 தொகுதி இடைத்தேர்தலில் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சூரஜ் கட்சி படு தோல்வியை சந்தித்துள்ளது. பீகார் மாநிலத்தின் ராம்கார், தராரி, பவுல்கஞ்ச் மற்றும் இமாம்கஞ்ச் ஆகிய 4 தொகுதிகளுக்கு நவம்பர் 13ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்று அறிவிக்கப்பட்டு நவம்பர் 23இல் வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்படும் என அறிவிப்பு வெளியானது. அந்த இடைத்தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, Congress தலைமையிலான கட்சிகளுடன் தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரின் ஜன் சூரஜ் கட்சியும் போட்டியிட்டு தீவிர பிரச்சாரம் செய்தது. தனது பிரச்சாரத்தில் 30 ஆண்டுகால ஆட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டிய நேரம் வந்துவிட்டது, மக்களுக்கு நன்மை செய்யவே வந்துள்ளேன் என பிரசாந்த் கிஷோர் வாக்குறுதியும் அளித்திருந்த நிலையில் பீகார் இடைத்தேர்தலுக்கான முடிவுகள் இன்று வெளியாகி உள்ள நிலையில் அவரது கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. பிற கட்சிகளை வெற்றியடைய வியூகம் வகுக்கும் பிரசாந்த் கிஷோர் தனது கட்சியை ஜெயிக்க வைப்பதில் எப்படி தோல்வி அடைந்தார் என அனைவரையும் சிந்திக்க வைத்துள்ளது.